Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையை தூக்கி ஓரமாக வைப்பவரா நீங்கள்? இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் இனிமே அந்த தப்பை பண்ண மாட்டீங்க. வாங்க என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கருவேப்பிலை இந்திய உணவு வகைகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒரு பிரபலமான சமையலறை பொருளாகும். உணவில் சுவையை சேர்ப்பதுடன் இந்த எளிய இலைகள் பல நன்மைகளை அளிக்கின்றன. அவற்றில் ஒன்று இதய ஆரோக்கியத்தை பராமரிப்பது மற்றும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பது அதில் முக்கியமானவை. கருவேப்பிலை இரத்த அழுத்தத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது பலருக்குமே தெரியாது. இந்த இலைகள் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டிருப்பதாகவும் நம்பப்படுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருவேப்பிலையை உணவில் சேர்த்துக்கொள்வது எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பொட்டாசியத்தின் நல்ல மூலமாகும். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு கனிமமாகும். பொட்டாசியம் சோடியத்தின் விளைவுகளை எதிர்க்க உதவுகிறது. கருவேப்பிலை போன்ற பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் உடலில் எலக்ட்ரோலைட்டுகளின் ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்க நீங்கள் உதவலாம். இது குறைந்த இரத்த அழுத்தத்திற்கு வழிவகுக்கும், மேலும் இதயத்தை பாதுகாக்கும். கருவேப்பிலையில் ஃப்ளேவோனாய்டுகள் மற்றும் பாலிஃபீனால்கள் போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. அவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவும். இது இரத்த நாள சேதம் மற்றும் வீக்கத்திற்கு பங்களிக்கும். இவை இரண்டுமே உயர் இரத்த அழுத்தத்துடன் தொடர்புடையவை. நாள்பட்ட அலர்ஜி உயர் இரத்த அழுத்தத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. கருவேப்பிலையில் அலர்ஜி எதிர்ப்பு சேர்மங்கள் உள்ளன. அவை இரத்த நாளங்களில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவும். இரத்த அழுத்தத்தை குறைக்க கருவேப்பிலையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இப்போது பார்க்கலாங்க. சுவைக்காக, அதாவது கறிகள் மற்றும் சூப்களில் புதிய அல்லது உலர்ந்த கருவேப்பிலையை சேர்க்கவும். அரிசி உணவுகள் அல்லது அசைவ உணவுகளுக்கு அலங்காரமாக அவற்றை பயன்படுத்தவும். கருவேப்பிலையை தேநீர் செய்தும் குடிக்கலாம் அல்லது உலர்ந்த கருவேப்பிலையை சூடான நீரில் சேர்க்கலாம். மிகவும் எளிதான மற்றும் சுவையான வழி கருவேப்பிலை சட்னி தயாரிப்பதாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.